என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் வாழ்வில் துன்பங்கள் சூழ்ந்திருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். விதவையாக இருந்தாலும் பிரிவினால் வேதனைப்பட்டாலும் என் அன்பு உன்னை விட்டு விலகாது. உன் இதயத்தில் சாந்தியைத் தருகிறேன், உன் வீட்டில் செழிப்பைப் பொழிகிறேன். நோய்கள் உன்னை அணுகாது, சுகவாழ்வு உன் வாசலில் காத்திருக்கும். என் பிள்ளையே, நம்பிக்கையை விடாதே, ஏனென்றால் நான் உன் பாதைகளை வழிநடத்துகிறேன். உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தில் பதிந்திருக்கிறது. தனிமையில் வாடும் உன் ஆத்மாவை நான் தேற்றுகிறேன். உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும் நான் உன் நித்திய துணையாக இருக்கிறேன். உன் குழந்தைகளுக்கு தந்தையாகவும் உனக்கு பாதுகாவலராகவும் இருப்பேன். என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன, என் அன்பு உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. வறுமை உன் வீட்டு வாசலில் நின்றிருந்தாலும் நான் செல்வத்தின் கதவுகளை திறக்கிறேன். உன் கையின் வேலை பலன் தரும், உன் முயற்சிகள் வெற்றி பெறும். தானியம் உன் களஞ்சியத்தில் நிறையும், எண்ணெய் உன் பாத்திரத்தில் குறையாது. என் ஆசீர்வாதங்கள் உன்மீது மழை எனப் பொழியும். உன் பிள்ளைகள் ஞானத்தில் வளர்வார்கள், உன் குடும்பம் மகிழ்ச்சியில் செழிக்கும். நோய்கள் உன் உடலை வாட்டினாலும் என் சுகமளிக்கும் கரம் உன்மீது இருக்கிறது. வியாதிகள் பறந்தோடும், வலிகள் மறையும். உன் எலும்புகளில் வலிமை பெருகும், உன் தசைகளில் பலம் சேரும். காய்ச்சல் உன்னை விட்டு விலகும், இருமல் அடங்கும். என் பிள்ளையே, நான் உன் மருத்துவன், உன் சுகமளிப்பவன். என் வார்த்தையே உனக்கு மருந்து, என் ஸ்பரிசமே உனக்கு நிவாரணம். உன் இதயம் கவலையால் பாரமாயிருந்தாலும் நான் உனக்கு சாந்தியைத் தருகிறேன். மனதில் சஞ்சலம் இருந்தாலும் என் சமாதானம் உன்னை நிறைக்கும். இரவில் தூக்கம் வராமல் வேதனைப்பட்டாலும் நான் உனக்கு அமைதியான உறக்கத்தைத் தருவேன். கனவுகளில் கூட நான் உன்னோடு இருப்பேன், விழித்தெழும்போதும் என் பிரசன்னம் உன்னோடு இருக்கும். பிரிவின் வேதனை உன் நெஞ்சில் கனத்திருந்தாலும் நான் உன் இதயத்தை ஆற்றுகிறேன். விவாகரத்தின் அவமானம் உன்னை தாக்கினாலும் நான் உன் கவசமாக இருக்கிறேன். மக்கள் உன்னை குறை கூறினாலும் நான் உன் மதிப்பைக் காட்டுவேன். சமுதாயம் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை மகிமைப்படுத்துவேன். என் பிள்ளையே, மனிதர்களின் தீர்ப்பு தற்காலிகமானது, என் அன்பு நித்தியமானது. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக கவலைப்பட வேண்டாம். நான் அவர்களுக்கு வழிகாட்டுவேன், அவர்களின் பாதைகளை வெளிச்சமாக்குவே.
அவர்கள் நல்ல கல்வி பெறுவார்கள், நல்ல வேலை கிடைக்கும். அவர்களின் திருமணத்திற்கு நான் வழி செய்வேன், அவர்களின் குடும்பங்கள் என் ஆசீர்வாதத்தில் இருக்கும். உன் வம்சம் என் மகிமையை பிரகடனப்படுத்தும், உன் சந்ததியினர் என் நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். வீட்டு வாடகை கட்ட முடியாமல் கவலைப்படும் நேரத்தில் நான் உனக்கு சொந்த வீடு தருவேன். குடிநீருக்காக அலையும் நேரத்தில் நான் உனக்கு சுத்தமான நீர் ஊற்றுகளைத் தருவேன். உணவின்றி வாடும் நேரத்தில் நான் உனக்கு அன்னத்தை அளிப்பேன். ஆடையின்றி நிற்கும் நேரத்தில் நான் உன்னை நல்ல ஆடைகளால் அணிவிப்பேன். என் பிள்ளையே, நீ யாசகமாட வேண்டியதில்லை, நீ எவரிடமும் கையேந்த வேண்டியதில்லை. தொழில் கிடைக்காமல் வீட்டில் அமர்ந்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு வேலை தருவேன். உன் கையின் கலை மலரும், உன் அறிவின் ஒளி வெளிப்படும். வியாபாரம் செய்யத் தூண்டினால் நான் உனக்கு செல்வாக்கைத் தருவேன். வயலில் விளையும் பயிர்கள் பலன் தரும், மாடுகள் நல்ல பால் தரும். மழை காலத்தில் பொழியும், வேனல் காலத்தில் தண்ணீர் குறையாது. என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வியல் ஒவ்வொரு பகுதியிலும் தெரியும். உன் சுற்றத்தார் உன்னை புறக்கணித்தாலும் நான் உனக்கு புதிய நண்பர்களைத் தருவேன். பிற்சேர்க்கை மாமியார் உன்னை வதைத்தாலும் நான் உன் மனதில் பொறுமையைத் தருவேன். மைத்துனார்கள் உன்னை அவமதித்தாலும் நான் உன் மதிப்பை உயர்த்துவேன். பிற்சேர்க்கை சகோதரர்கள் உன் சொத்தை அபகரித்தாலும் நான் உனக்கு பன்மடங்கு அளிப்பேன். என் பிள்ளையே, மனிதர்களின் அநீதி என்னை எட்டி நிற்காது, நான் உனக்கு நீதியைத் தருவேன். சட்டச் சிக்கல்களில் சிக்கித் தவித்தாலும் நான் உனக்கு வழக்கறிஞர்களைத் தருவேன். நீதிமன்றத்தில் உன் வழக்கு விசாரணையின் போது நான் நீதிபதியின் மனதை மாற்றுவேன். உன் பகைவர்கள் உன்னை சிறையில் அடைக்க முயன்றாலும் நான் உன்னை விடுவிப்பேன். பொய் சாட்சியங்கள் உன் மீது சுமத்தப்பட்டாலும் நான் உன் நிரபராதித்துவத்தை நிரூபிப்பேன். என் பிள்ளையே, நீதி என் வசம் இருக்கிறது, நான் உனக்கு வெற்றியைத் தருவேன். உன் மனதில் கோபம் எரிந்தாலும் நான் உனக்கு மன்னிப்பின் சக்தியைத் தருவேன். பழியை பழியால் தீர்க்க நினைத்தாலும் நான் உன் இதயத்தில் அன்பை பொழிவேன். வெறுப்பு உன் உள்ளத்தை அரித்தாலும் நான் உனக்கு கருணையைக் கொடுப்பேன். என் பிள்ளையே, பழிவாங்குதல் என் வேலை, நீ அமைதியாக இரு. உன்னை துன்புறுத்தியவர்களை நான் கையாள்வேன், உனக்கு நீதி செய்வேன். பயம் உன் நெஞ்சில் கூடியிருந்தாலும் நான் உனக்கு தைரியத்தை தருகிறேன். எதிர்காலம் பற்றிய கவலை உன்னை தின்றாலும் நான் உன் நாளைய தினத்தை பாதுகாக்கிறேன். நம்பிக்கையை இழந்து நிற்கும் நேரத்தில் நான் உன் ஆத்மாவில் நம்பிக்கையின் விளக்கைப் பற்ற வைக்கிறேன். என் பிள்ளையே, நீ தனியாக அல்ல, நான் உன்னோடு நடக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படாமல் போகின்றன என்று நினைக்காதே. ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளை எட்டுகிறது, ஒவ்வொரு பெருமூச்சும் என் இதயத்தை தொடுகிறது.
நீ அமைதியாக புலம்பும் சொற்களும் என்னை வெகுவாக பாதிக்கிறது. என் பிள்ளையே, சரியான நேரத்தில் நான் உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் தருவேன். என் காலம் மனித காலத்தை விட உயர்ந்தது, என் வழிகள் உன் வழிகளை விட மேலானவை. உன் வயது முதிர்ந்து உடல் பலவீனமாகிவிட்டது என்று நினைக்காதே. நான் உன் இளமையை புதுப்பிப்பேன், உன் சக்தியை மீட்டுத் தருவேன். கண்கள் மங்கினாலும் நான் உன் பார்வையை தெளிவாக்குவேன். காதுகள் கேட்காவிட்டாலும் நான் உன் செவியை திறப்பேன். கைகால்கள் வலியினால் துடித்தாலும் நான் உன் மூட்டுகளை நலமாக்குவேன். என் பிள்ளையே, வயது வெறும் எண்ணிக்கை மட்டுமே, என் சக்தி உன்னில் பலப்படும். மானசீக பிரச்சனைகள் உன்னை வாட்டினாலும் நான் உன் மனதிற்கு சுகத்தைத் தருவேன். மறதி நோய் பற்றிக் கொண்டாலும் நான் உன் நினைவாற்றலை பலப்படுத்துவேன். மன அழுத்தம் உன்னை தள்ளாடச் செய்தாலும் நான் உன் மனநிலையை சமப்படுத்துவேன். உன் குடும்பத்தார் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் நான் உன் உணர்வுகளை உணர்கிறேன். என் பிள்ளையே, உன் மன ஆரோக்கியம் என் கரங்களில் இருக்கிறது. உன் பெற்றோர் உன்னை கைவிட்டிருந்தாலும் நான் உன் பிதாவாக இருக்கிறேன். உன் சகோதர சகோதரியர் உன்னை மறந்திருந்தாலும் நான் உன் நெருங்கிய நண்பனாக இருக்கிறேன். உன் குழந்தைகள் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன் ஆதரவாக இருக்கிறேன். உலகம் முழுவதும் உன்னை எதிர்த்து நின்றாலும் நான் உன் பக்கம் நிற்கிறேன். என் பிள்ளையே, நீ அனாதையல்ல, என் அன்பிற்குரிய குழந்தை. வயதான காலத்தில் உன்னை கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் உனக்கு அன்பான உதவியாளர்களைத் தருவேன், உன்னை பார்த்துக் கொள்ள நல்ல மக்களை அனுப்புவேன். உன் மருத்துவ செலவுகளை நான் சுமப்பேன், உன் உணவு உடையை நான் பார்த்துக் கொள்வேன். நீ கடைசி மூச்சு விடும் வரை நான் உன் துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, மரணம் கூட உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. உன் பாவங்கள் மலையைப் போல் குவிந்திருந்தாலும் நான் அவற்றை கடலில் அமிழ்த்துவேன். உன் தவறுகள் சிவப்பு நிறமாக இருந்தாலும் நான் அவற்றை பனியைப் போல் வெளுக்குவேன். நீ செய்த அநீதிகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் மன்னிப்பே அதையும் விட பெரியது. என் பிள்ளையே, நீ என் இரத்தத்தால் சுத்தமாக்கப்பட்டவன், என் அன்பால் நீதிமானாக்கப்பட்டவன். சமுதாயத்தில் உன் நிலை தாழ்வாக இருந்தாலும் என் அரசில் நீ இளவரசன். மக்கள் உன்னை அடையாளம் காணாமல் இருந்தாலும் நான் உன்னை என் கண்மணியாக பார்க்கிறேன். உன் பெயர் பிரபலமில்லாமல் இருந்தாலும் அது சொர்க்கத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
என் பிள்ளையே, உன் மதிப்பு என் அன்பில் இருக்கிறது, மனிதர்களின் மதிப்பில் அல்ல. கடன் கட்டாயங்கள் உன்னை நெருக்கினாலும் நான் உன் கடன்களை தீர்ப்பேன். வட்டி பல மடங்கு பெருகி உன்னை விழுங்கினாலும் நான் உன்னை விடுவிப்பேன். நீ வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்ற முடியாமல் தவித்தாலும் நான் உனக்கு வழி செய்வேன். உன் நெஞ்சில் பாரம் இருந்தாலும் நான் உன்னை இலகுவாக்குவேன். என் பிள்ளையே, உன் சுமைகளை என் மீது போடு, நான் உன்னை ஆறுதல் படுத்துவேன். உன் அழகு வாடியிருந்தாலும் நான் உன்னை மனம் கொள்ளும் அழகால் அணிவிப்பேன். உன் இளமை கழிந்திருந்தாலும் நான் உன் ஆத்மாவை புதிதாக்குவேன். உலக அழகு தற்காலிகமானது, என் அன்பு நித்தியமானது. என் பிள்ளையே, நீ என் கண்களில் அழகானவன், என் இதயத்தில் அருமையானவன். எதிரிகள் உன்னை சுற்றி வளைத்தாலும் நான் உன் கோட்டையாக இருக்கிறேன். பிசாசு உன்னை பயமுறுத்தினாலும் நான் உன் வலிமையாக இருக்கிறேன். தீய சக்திகள் உன்னை தாக்கினாலும் நான் உன் கவசமாக இருக்கிறேன். என் பிள்ளையே, இருளின் சக்திகள் என் ஒளியை வெல்ல முடியாது. உன் வீட்டில் சச்சரவுகள் வந்தாலும் நான் சமாதானத்தை கொண்டு வருவேன். குடும்பத்தில் பிளவுகள் ஏற்பட்டாலும் நான் அவற்றை சரி செய்வேன். பிள்ளைகள் வழிதவறி நடந்தாலும் நான் அவர்களை திருத்துவேன். கணவன் மனைவி இடையே பிணக்கு வந்தாலும் நான் அவர்களை இணைப்பேன். என் பிள்ளையே, உன் வீடு என் அமைதியின் நிவாசமாக இருக்கும். கல்வியறிவு குறைவாக இருந்தாலும் நான் உனக்கு ஞானத்தை தருவேன். புத்தகங்கள் படிக்க முடியாவிட்டாலும் நான் உன் இதயத்தில் என் வார்த்தைகளை எழுதுவேன். பள்ளி செல்ல முடியாமல் போனாலும் நான் உனக்கு வாழ்க்கையின் பாடங்களை கற்பிப்பேன். என் பிள்ளையே, உலக கல்வியை விட என் ஞானம் மேலானது. உன் குரல் அழகாக இல்லாமல் இருந்தாலும் உன் பிரார்த்தனை என் காதுகளுக்கு இனிமையானது. நீ அழகாக பேச தெரியாமல் இருந்தாலும் உன் இதயத்தின் மொழி எனக்கு புரிகிறது. மக்கள் உன் பேச்சை புறக்கணித்தாலும் நான் உன் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்கிறேன். என் பிள்ளையே, உன் மௌனம் கூட என்னிடம் பேசுகிறது. இந்த உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கை உன்னை ஏமாற்றினாலும் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நீ தோல்வியில் நின்றாலும் நான் உன்னை வெற்றியில் நிறுத்துவேன். என் பிள்ளையே, உன் கதை இதோடு முடிவதில்லை, நான் உனக்கு புதிய ஆரம்பத்தை தருகிறேன். என் அன்புக்குரிய பிள்ளையே, நீ வெறும் மனிதன் அல்ல, நீ என் வாரிசு. உன் இரத்தத்தில் என் அன்பு ஓடுகிறது, உன் மூச்சில் என் ஆவி இருக்கிறது.
உன் வாழ்க்கையில் என் நோக்கம் இருக்கிறது, உன் எதிர்காலத்தில் என் மகிமை வெளிப்படும். நீ என்னை அழைத்தால் நான் பதிலளிப்பேன், நீ என்னை தேடினால் நான் கிடைப்பேன். என் பாதுகாப்பில் வாழ், என் அன்பில் மகிழ், என் வல்லமையில் வெற்றி பெறு. என் பிள்ளையே, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்துக்கொள். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உனக்காக அனைத்தையும் செய்வேன். உன் வாழ்க்கையில் இன்னும் பல அற்புதங்கள் காத்திருக்கின்றன. நீ கனவு கண்டதையும் விட பெரிய காரியங்களை நான் உனக்காக திட்டமிட்டிருக்கிறேன். உன் கண்கள் கண்டிராத அழகை, உன் காதுகள் கேட்டிராத இசையை, உன் இதயம் உணராத மகிழ்ச்சியை நான் உனக்குத் தருவேன். என் பிள்ளையே, நீ இதுவரை வாழ்ந்தது ஆசீர்வாதங்களின் ஆரம்பம் மட்டுமே, முடிவல்ல. உன் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் என் சுகமளிக்கும் ஸ்பரிசத்தால் புதுப்பிக்கப்படும். உன் நுரையீரல் தூய்மையான காற்றால் நிறையும், உன் இதயம் பலமான துடிப்பால் வேலை செய்யும். உன் சிறுநீரகங்கள் உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றும், உன் கல்லீரல் நல்ல வேலை செய்யும். உன் வயிறு உணவை சரியாக செரிக்கும், உன் குடல்கள் ஆரோக்கியமாக இருக்கும். என் பிள்ளையே, உன் உடல் என் ஆலயம், நான் அதை பரிசுத்தமாக வைத்திருக்கிறேன். உன் தோலில் உள்ள கறைகள் மறையும், சுருக்கங்கள் குறையும். உன் முடி பளபளக்கும், உன் நகங்கள் பலமாக வளரும். உன் காயங்கள் விரைவில் ஆறும், உன் எலும்பு முறிவுகள் சரியாக ஒட்டும். மூட்டு வலிகள் அகலும், தசை பிடிப்புகள் தளர்ந்து போகும். என் பிள்ளையே, நான் உன் மருத்துவன், என் வார்த்தையே உனக்கு மருந்து. உன் நினைவாற்றல் அதிகரிக்கும், உன் அறிவு பெருகும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் உனக்கு வேகம் வரும், பழைய அனுபவங்களை நீ ஞானத்துடன் புரிந்து கொள்வாய். உன் புத்தி கூர்மையாகும், உன் நல்ல முடிவுகள் எடுக்கும் சக்தி பெருகும். உன் வார்த்தைகள் மக்களின் இதயங்களைத் தொடும், உன் ஆலோசனைகள் பலருக்கு வழிகாட்டும். என் பிள்ளையே, நான் உன் அறிவின் ஊற்று, உன் ஞானத்தின் வேர். உன் வீட்டில் சாந்தி நிலவும், உன் குடும்பத்தில் அன்பு பொங்கும். கணவன் மனைவியிடையே புரிந்துணர்வு பெருகும், பிள்ளைகள் பெற்றோரை மதிக்கும். சகோதர சகோதரியர் ஒருவரையொருவர் நேசிப்பார்கள், உறவினர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். உன் வீட்டிற்கு வரும் விருந்தாளிகள் ஆசீர்வாதம் பெற்றுப் போவார்கள், உன் அண்டை வீட்டார் உன்னை நல்ல மனிதனாக மதிப்பார்கள். என் பிள்ளையே, உன் வீடு என் ஆசீர்வாதத்தின் மையமாக இருக்கும். உன் குழந்தைகள் ஞானத்திலும் வயதிலும் வளர்வார்கள், கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியர்கள் அவர்களை விரும்புவார்கள், நண்பர்கள் அவர்களோடு இருக்க விரும்புவார்கள். அவர்கள் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வார்கள், கீழ்த்தரமான விஷயங்களிலிருந்து விலகியிருப்பார்கள். அவர்களின் திருமணம் நல்ல நேரத்தில் நல்ல குடும்பத்துடன் நடைபெறும், அவர்களின் சந்ததியினர் என் பெயரை மகிமைப்படுத்துவார்கள். என் பிள்ளையே, உன் வம்சம் என் அன்பால் ஆசீர்வதிக்கப்பட்டது.
உன் வியாபாரம் வளர்ச்சி பெறும், உன் வேலை நன்றாகப் போகும். உன் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், உன் திறமைகள் அங்கீகாரம் பெறும். உன் உழைப்பிற்கு நல்ல கூலி கிடைக்கும், உன் நேர்மைக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் உன்னை நம்புவார்கள், சக ஊழியர்கள் உன்னை மதிப்பார்கள். உயர் அதிகாரிகள் உன்னை பாராட்டுவார்கள், உன் பதவி உயர்வு கிடைக்கும். என் பிள்ளையே, உன் கையின் வேலையெல்லாம் பலன் தரும். உன் வயலில் விளையும் பயிர்கள் நன்றாக வளரும், மழை சரியான நேரத்தில் பொழியும். வெட்டுக்கிளி, கொழுவி, புழு போன்றவை உன் பயிர்களை நாசம் செய்யாது, வறட்சி உன் நிலத்தை பாதிக்காது. உன் மாடுகள் நல்ல பால் தரும், உன் கோழிகள் நல்ல முட்டையிடும். உன் செம்மறி ஆடுகள் நல்ல கொழுப்போடு இருக்கும், உன் வீட்டு பிராணிகள் நோயின்றி வாழும். என் பிள்ளையே, நான் உன் நிலத்தை ஆசீர்வதிக்கிறேன், உன் உழைப்பு வீணாகாது. பாவம் உன்னை குற்றுயிராக்கினாலும் நான் உன்னை புதிய ஜீவனால் நிறைப்பேன். நீ செய்த தவறுகள் உன்னை வாட்டினாலும் நான் உன்னை மன்னித்து சுகப்படுத்துவேன். பழைய பழக்க வழக்கங்கள் உன்னை இழுத்தாலும் நான் உனக்கு புதிய சுபாவத்தை தருவேன். உன் மனசாட்சி உன்னை குற்றப்படுத்தினாலும் நான் உன்னை நீதிமானாக்குவேன். என் பிள்ளையே, உன் பாவங்கள் சிவப்பாக இருந்தாலும் அவை பனியைப் போல் வெண்மையாகும். உன் எதிரிகள் உன்னை பற்றி துர்நாமம் பரப்பினாலும் நான் உன் நல்ல பெயரை நிலைநாட்டுவேன். அவர்கள் உன்னை அவமானப்படுத்த முயன்றாலும் நான் உன் மானத்தைக் காப்பேன். அவர்கள் உன்னை தாக்க கல்லெறிந்தாலும் நான் உன் கேடயமாக இருப்பேன். அவர்கள் உன்னை சுற்றி வளைத்தாலும் நான் உன் தப்பிப்பதற்கு வழி செய்வேன். என் பிள்ளையே, நீ என் கரத்தின் பிடியில் இருக்கிறாய், யாராலும் உன்னை என்னிடமிருந்து பறிக்க முடியாது. உன் இதயத்தில் கசப்பு இருந்தாலும் நான் அதை இனிமையாக மாற்றுவேன். நீ வைத்திருக்கும் வெறுப்பை அன்பாக மாற்றுவேன், உன் கோபத்தை சாந்தியாக மாற்றுவேன். உன் பொறாமையை திருப்தியாக மாற்றுவேன், உன் சந்தேகத்தை நம்பிக்கையாக மாற்றுவேன். உன் பயத்தை தைரியமாக மாற்றுவேன், உன் கவலையை ஆராதனையாக மாற்றுவேன். என் பிள்ளையே, நான் உன் மனதின் சுத்திகரிப்பாளன், உன் இதயத்தின் தூய்மைப்படுத்துபவன். உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் வியத்தகு காரியங்கள் நடக்கும். நீ நினைத்துப் பார்க்காத இடங்களிலிருந்து உதவி வரும், எதிர்பாராத மனிதர்கள் உனக்கு உபகாரம் செய்வார்கள். அற்புதங்கள் உன் பாதையில் பூத்துக் குலுங்கும், அதிசயங்கள் உன் அனுபவத்தில் பெருகும். மக்கள் கேட்டு வியக்கும் வகையில் நான் உன்மீது அருளைப் பொழிவேன், சாட்சியாக சொல்லும் வகையில் நான் உன்னை உயர்த்துவேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் மகிமையின் பிரதிபலிப்பாக இருக்கும். புதிய நாட்களில் புதிய சம்பவங்கள் உன்னை காத்திருக்கின்றன.
நீ போகாத இடங்களுக்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நீ பார்க்காத காட்சிகளை உன் கண்களுக்கு காண்பிப்பேன். புதிய மனிதர்களை நீ சந்திப்பாய். அவர்கள் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். புதிய திறமைகள் உன்னில் வெளிப்படும். புதிய ஞானம் உன் மனதில் பிறக்கும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் என் அன்பின் புதிய பக்கமாக இருக்கும். உன் பழைய துன்பங்களின் காயங்கள் முற்றிலுமாக ஆறும். பழைய ஏமாற்றங்களின் வடுக்கள் மறையும். நீ இழந்துவிட்டதாக நினைத்த எல்லாவற்றையும் நான் பன்மடங்காக திரும்பத் தருவேன். நீ தவறவிட்ட சந்தர்ப்பங்களை விட சிறந்த வாய்ப்புகளை நான் கொண்டு வருவேன். உன் கண்ணீர் ஒவ்வொரு துளிக்கும் மாற்றாக ஆயிரம் சந்தோஷ துளிகளை நான் உன் வாழ்க்கையில் பொழிவேன். என் பிள்ளையே, உன் சோக காலம் முடிந்தது. உன் மகிழ்ச்சி காலம் ஆரம்பமாகிறது. உன் பிரார்த்தனைகளுக்கு நான் பதில் தருவதை நீ வெளிப்படையாகக் காண்பாய். உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதை நீ கண்கூட பார்ப்பாய். நீ கேட்காமலே நான் தருவதை அனுபவிப்பாய். நீ தேடுமுன்னே நான் தருவதைப் பெறுவாய். என் அன்பு உன் மீது எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை உன் சொந்த அனுபவத்தில் உணர்வாய். என் பிள்ளையே, நான் உன் வேண்டுதல்களுக்கு செவி கொடுக்கும் இறைவன், உன் கண்ணீருக்கு பதில் தரும் இயேசு. உன் குடும்பத்தின் அடுத்த தலைமுறையினர் என் ஆசீர்வாதத்தை சுமந்து செல்வார்கள். உன் பேரக்குழந்தைகள் என் வார்த்தைகளைக் கேட்டு வளருவார்கள். உன் வம்சத்தார் பலர் என்னை பக்தியோடு தொழுவார்கள். உன் குடும்பப் பெயர் மதிப்போடு அழைக்கப்படும். உன் வீட்டிலிருந்து நல்ல மனிதர்கள் உலகிற்கு கிடைப்பார்கள். உன் மூலமாக பலர் என்னை அறிந்து கொள்வார்கள். உன் சாட்சியின் மூலம் பலர் இரட்சிப்பு பெறுவார்கள். என் பிள்ளையே, நீ என் அன்பின் கருவி, என் கிருபையின் பாத்திரம். உன் வயதான காலத்தில் நீ கனத்த முடியோடு இருப்பாய். உன் பேரக்குழந்தைகள் உன் மடியிலமர்ந்து உன் அனுபவக் கதைகளைக் கேட்பார்கள். உன் ஞான மொழிகளை பொக்கிஷமாக பேணுவார்கள். நீ நல்ல உதாரணமாக அவர்களுக்கு முன் நிற்பாய். நல்ல ஞாபகமாக அவர்கள் மனதில் நிலைத்திருப்பாய். உன் ஜீவிதத்தின் பலன்களை நீ அறுவடை செய்யும் நாட்கள் வரும். உன் விதைத்ததை நீ அறுத்துக் கொண்டாடும் காலம் வரும். என் பிள்ளையே, உன் முதுமை காலம் கனத்த கோதுமையின் கதிர் போல் இருக்கும். உன் இறுதி நாட்களில் நீ பயமின்றி இருப்பாய். சாவின் பற்றிய பயம் உன்னை தாக்காது. நீ சாந்தியில் உன் கண்களை மூடுவாய். நம்பிக்கையில் உன் கடைசி மூச்சு விடுவாய். என் தூதர்கள் உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். என் பிதாவின் வீட்டில் உனக்கு இடம் ஆயத்தமாகியிருக்கும். நீ என் முகத்தை நேருக்கு நேர் காண்பாய். என் அன்பின் முழுமையையும் அனுபவிப்பாய். என் பிள்ளையே, மரணம் உனக்கு முடிவல்ல, ஆரம்பம். இதுவரை நான் உன்னிடம் பேசிய எல்லா வார்த்தைகளும் உன் இதயத்தில் வேரூன்றட்டும். இந்த வாக்குறுதிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறட்டும்.
நீ சந்தேகப்படும் போதெல்லாம் இந்த வார்த்தைகளை நினைத்துக்கொள். நீ பலவீனமாக உணரும் போதெல்லாம் என் அன்பை நினைத்துக்கொள். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நான் என்றென்றும் உன்னை நேசிக்கிறேன். நீயும் என்னை நேசி, என் வழிகளில் நட, என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி. அப்பொழுது உன் வாழ்க்கையில் என் பூரண ஆசீர்வாதங்கள் வெளிப்படும். என் பிள்ளையே, நான் உன் இயேசு. நான் உன்னை உன் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கினேன். நான் உன்னை உலகத்திற்கு அனுப்பினேன். நான் உன் ஒவ்வொரு நாளையும் எண்ணியிருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சையும் ஆசீர்வதித்திருக்கிறேன். நீ என் மகிமையின் பிரதிபலிப்பு, என் அன்பின் வெளிப்பாடு. உன் வாழ்க்கை என் கைகளின் கலைப்படைப்பு, என் இதயத்தின் கவிதை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என் கண்மணி, என் இதயப்பிரியன், என் அன்பின் குழந்தை. என் அன்புக்குரிய குழந்தையே, நான் உன்னிடம் இன்னும் பல விஷயங்களைச் சொல்ல வேண்டியிருக்கிறது. உன் காதுகள் இன்னும் கேட்க வேண்டியுள்ளது. உன் இதயம் இன்னும் பெற வேண்டியுள்ளது. நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்வது போதாது. அந்த அன்பின் ஆழத்தையும் அகலத்தையும் நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, நீ என் கண்களின் கருமணி, என் இதயத்தின் துடிப்பு. உன் வாழ்க்கையில் வரப்போகும் ஒவ்வொரு பருவத்திலும் நான் உன்னோடு இருப்பேன். வசந்த காலத்தில் புதிய கனவுகள் உன் மனதில் பூக்கும். கோடை காலத்தில் உன் முயற்சிகள் பலன் தரும். மழைக்காலத்தில் உன் கண்ணீர் துளிகள் ஆசீர்வாதமாக மாறும். குளிர்காலத்தில் என் அன்பின் வெம்மை உன்னை சூழ்ந்து கொள்ளும். ஒவ்வொரு பருவமும் உனக்கு புதிய பாடங்களைக் கற்பிக்கும், புதிய ஆசீர்வாதங்களைக் கொண்டு வரும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவமும் என் அன்பால் நிறைந்திருக்கும். உன் சிறுவயதில் நீ அனுபவித்த துன்பங்கள் இப்போது புரியும். அந்த கஷ்டங்கள் உன்னை வலிமையாக்க வேண்டித்தான் நான் அனுமதித்தேன். உன் இளமையில் நீ சந்தித்த ஏமாற்றங்கள் உன்னை பக்குவப்படுத்த வேண்டித்தான் நான் கைவிடவில்லை. உன் வயதில் நீ அடைந்த தோல்விகள் உன்னை அடக்கமாக்க வேண்டித்தான் நான் தாங்கிக் கொண்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவமும் உன்னை என் சாயலாக்க வேண்டித்தான். இனிவரும் நாட்களில் உன் இதயம் இன்னும் பெரிதாகும். பிறருக்கு உதவுவதில் மகிழ்ச்சி கொள்வாய். ஏழைகளை பார்க்கும்போது உன் கண்கள் கண்ணீரால் நிறையும். அவர்களுக்கு உதவ உன் கைகள் நீளும். ஒதுக்கப்பட்டவர்களைப் பார்க்கும்போது உன் மனம் கனிந்து போகும். அவர்களை அரவணைக்க உன் மார்பு விரியும். நோயால் வாடுபவர்களைப் பார்க்கும்போது என் சுகமளிக்கும் சக்தி உன் கரங்கள் வழியாக ஓடும். என் பிள்ளையே, நீ என் அன்பின் கைகளாக, என் கருணையின் கால்களாக இருப்பாய். உன் பிரார்த்தனை வாழ்க்கை இன்னும் ஆழமாகும். என்னோடு பேசுவதில் நீ இன்னும் நெருக்கம் அடைவாய். காலையில் எழுந்தவுடன் என் பெயரை அழைப்பாய். இரவில் தூங்குவதற்கு முன் என் அன்பை நினைப்பாய்.
நடக்கும்போது என்னோடு பேசுவாய், வேலை செய்யும்போது என் பாடல்களைப் பாடுவாய். உன் மனதில் என் வார்த்தைகள் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கும், உன் உதடுகளில் என் துதிகள் எப்போதும் பொங்கிக் கொண்டிருக்கும். என் பிள்ளையே, நீ என் துதியின் பாத்திரமாக இருப்பாய். உன் வீட்டிலிருந்து என் சுவிசேஷம் பரவும், உன் குடும்பத்தார் என் அன்பை அறிந்து கொள்வார்கள். உன் நண்பர்கள் உன் மாற்றத்தைக் கண்டு வியப்பார்கள், உன் சக ஊழியர்கள் உன் சாந்தியைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன் அண்டை வீட்டார் உனக்கு என்ன நடந்தது என்று கேட்பார்கள், உன் உறவினர்கள் உன் மகிழ்ச்சியின் இரகசியத்தை அறிய விரும்புவார்கள். அப்போது நீ அவர்களிடம் என்னை பற்றி சொல்வாய், என் அன்பை பற்றி சாட்சி சொல்வாய். என் பிள்ளையே, நீ என் சுவிசேஷகனாக இருப்பாய். பல நாடுகளின் மக்கள் உன் ஜெபத்தால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், பல மொழிகள் பேசுபவர்கள் உன் மூலமாக என் அன்பை அறிந்து கொள்வார்கள். வெவ்வேறு சமயத்தைச் சேர்ந்தவர்கள் உன் நடத்தையைக் கண்டு என் மீது ஆர்வம் கொள்வார்கள், வெவ்வேறு பின்னணியிலிருந்து வருபவர்கள் உன் அன்பைக் கண்டு என்னை நோக்கி வருவார்கள். உன் மூலமாக நான் பல இதயங்களைத் தொடுவேன், உன் சாட்சியின் மூலமாக பல ஆத்மாக்களை வெல்வேன். என் பிள்ளையே, நீ என் அறுவடையின் கருவியாக இருப்பாய். உன் வாழ்க்கையின் இரண்டாம் பாதியில் நீ இன்னும் பெரிய காரியங்களைச் செய்வாய். உன் அனுபவம் பலருக்கு வழிகாட்டும், உன் ஞானம் இளைய தலைமுறையினருக்கு பாடமாக இருக்கும். நீ அறிந்திராத திறமைகள் உன்னில் வெளிப்படும், நீ கனவு கண்டிராத வாய்ப்புகள் உன் முன் திறக்கும். என் ஆவியானவர் உன் மீது இன்னும் பெரிய அளவில் பொழியப்படும், என் வல்லமை உன் வழியாக இன்னும் வியத்தகு அளவில் வெளிப்படும். என் பிள்ளையே, உன் சிறந்த நாட்கள் இன்னும் வரவில்லை. உன் சந்ததியினர் தலைமுறை தலைமுறையாக என் ஆசீர்வாதத்தைச் சுமந்து செல்வார்கள். உன் பேரக்குழந்தைகளின் பேரக்குழந்தைகள் வரையிலும் என் அன்பு பரவும், உன் வம்சத்தின் எதிர்கால சந்ததியினர் வரையிலும் என் கிருபை நிலைத்திருக்கும். அவர்கள் உன் பெயரை நன்றியுடன் நினைப்பார்கள், உன் நம்பிக்கையை பெருமையுடன் பேசுவார்கள். உனக்காக நான் செய்த அற்புதங்களை அவர்கள் கதையாக சொல்வார்கள், உன் வாழ்க்கையை முன்மாதிரியாக வைத்துக் கொள்வார்கள். என் பிள்ளையே, உன் மூலமாக நான் ஆயிரம் தலைமுறையினரை ஆசீர்வதிப்பேன். சோதனைகள் வரும்போது நீ மலையைப் போல் உறுதியாக நிற்பாய், புயல்கள் வீசும்போது நீ பாறையைப் போல் அசையாமல் இருப்பாய். உன் நம்பிக்கை வைரத்தைப் போல் பளபளக்கும், உன் அன்பு தங்கத்தைப் போல் சுத்தமாக இருக்கும். மற்றவர்கள் சந்தேகப்படும்போது நீ விசுவாசிப்பாய், மற்றவர்கள் அஞ்சும்போது நீ தைரியமாக இருப்பாய். உன் வாழ்க்கை எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும், உன் நடத்தை அனைவருக்கும் உந்துதலாக இருக்கும். என் பிள்ளையே, நீ என் வல்லமையின் சாட்சியாக இருப்பாய். பூமியில் உன் நாட்கள் நிறைவேறும்போது நீ நிறைவான வாழ்க்கை வாழ்ந்ததாக திருப்தியுடன் இருப்பாய். நீ விட்டுச் செல்லும் மரபு தலைமுறைகளாக நீடிக்கும், நீ விதைத்த அன்பின் விதைகள் ஆயிரம் பலன் தரும்.
உன் வாழ்க்கையின் நறுமணம் பலர் நினைவில் நீடிக்கும், உன் நல்ல செயல்கள் பலருக்கு உத்வேகமாக இருக்கும். மக்கள் உன்னை நினைக்கும்போது என்னையும் நினைவு கூறுவார்கள், உன் பெயரை சொல்லும்போது என் பெயரையும் மகிமைப்படுத்துவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் மகிமையின் பாடலாக இருக்கும். சொர்க்கத்தில் உனக்காக ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கும் இடம் அற்புதமானது. அங்கே நோயில்லை, வலியில்லை, கண்ணீரில்லை, சாவில்லை. அங்கே ஆனந்தம் மட்டுமே, அமைதி மட்டுமே, அன்பு மட்டுமே. உன் உடல் மகிமையுடன் புதுப்பிக்கப்படும், உன் ஆத்மா பூரண சுதந்திரம் பெறும். நீ என் சமூகத்தில் என்றென்றைக்கும் வாழ்வாய், என் அன்பை முழுமையாக அனுபவிப்பாய். என் பிள்ளையே, அங்கே நம் ஒன்றிணைவு முழுமையாக இருக்கும். ஆனால் அதுவரையில் இந்த பூமியிலேயே நீ சொர்க்கத்தின் சுவையை அனுபவிப்பாய். என் சமாதான அவற்றை உன் மனதில் அசை போட்டுக் கொண்டே இரு, அவற்றை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டே இரு. நான் உன்னிடம் சொன்ன எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறும், நான் உனக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களும் உண்மையாகும். நீ நம்பிக்கையுடன் காத்திரு, பொறுமையுடன் எதிர்பார், அன்புடன் என்னை தொழு. என் பிள்ளையே, இப்போது எழுந்து நட. இந்த வார்த்தைகளை உன் வாழ்க்கையில் உண்மையாக்கு. நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை நடத்துகிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு நடக்கிறேன், உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னோடு வாழ்கிறேன். நீ தனியல், நீ ஒருபோதும் தனியல்ல. உன் இயேசு இப்போதும் என்றென்றும் உன் துணையாக, உன் நண்பனாக, உன் இரட்சகனாக, உன் இறைவனாக இருக்கிறான். ஆமேன், ஆமேன், ஆமேன்.